அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பதிவு. பொதுவாகவே பெருமாளுக்கு சனிக்கிழமை நாளே ரொம்ப இஷ்டமான ஒரு வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாள். அதுவும் பெருமாளுக்குரிய ஏகாதசி திதி இந்த சனிக்கிழமையோடு வந்திருக்கிறது ரொம்ப கூடுதலான ஒரு விசேஷம். இன்னொரு விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, விஷ்ணு பகவான் நான்கு மாத யோக நிலையில் இருந்து மீண்டும் கண் விழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் தான் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு நாள். இந்த நாளானது தேவதானி, தேவ உத்தான ஏகாதசி என்றும் அழைக்கப்படுதுங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாளில் நம்ம எந்த வழிபாடுகள் செஞ்சாலுமே பெருமாளுக்கு ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் நல்ல யோகங்கள் வருவதற்கும் செல்வ செழிப்பாவதற்கும் பெருமாளை நம்ம வேண்டி நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்வதற்கு இந்த நாமாக்களை நம்ம சொன்னாலே போதும். ரொம்ப எளிமையான சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறைகள் தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். இன்றைய நாளானது நமக்கு தேவ உத்தான ஏகாதசி விரதம்னு அழைக்கப்படுது. நிறைய பேர் மாதம் மாதம் வரக்கூடிய ஏகாதசி நாட்களில் பெருமாளுக்காக விரதங்கள் இருப்பாங்க. நீங்கள் விரதங்கள் இருந்தாலும் சரி, விரதங்கள் இருக்க முடியாட்டியும் சரி, நம்முடைய வீடுகளில் சில எளிமையான வழிபாட்டு முறைகள் செஞ்சாலே போதுங்க. இன்றைய நாளானது விஷ்ணு பகவான் நான்கு மாத யோக தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து, அதாவது சதுர்மாசம் முடிவடைஞ்சு மங்களகரமான இந்த நிகழ்வுகளுடைய ஒரு ஆரம்பத்தை குறிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு ஒரு நாள் அமைஞ்சிருக்கு. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட பாவங்களும் கர்மாக்களும் எல்லாம் போய் நிச்சயமாக முக்தி அளிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த நாளில் விஷ்ணு பகவானையும் மகாலட்சுமி தேவியும் நம்முடைய வீடுகளில் வந்து சின்னதான ஒரு வழிபாட்டு முறைகள் செஞ்சாலே போதும், மனம் மகிழ்ந்து நமக்கு நல்லபடியான ஒரு ஆசீர்வாதங்கள், ஒரு யோகங்கள், செல்வ செழிப்புகள் எல்லாமே நிச்சயம் கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இன்றைய நாள் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க தாராளமாக பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் போயிட்டு நீங்கள் பெருமாளை வேண்டி அந்த பெருமாளுக்கு வந்து துளசி மாலை கொடுக்கறது, கொஞ்சம் கல்கண்டு கொடுக்கறது, மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வர்றது, இப்படி நம்ம செஞ்சோன்னா நம்ம வாழ்க்கையானது ரொம்ப ஒரு செல்வ செழிப்பு, மகிழ்ச்சி, சந்தோஷம், நம்ம நினச்ச காரியங்கள் எல்லாமே வந்து நமக்கு நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா இது மாதிரி யோக நித்திரையில் இருந்து பெருமாள் விழித்தெழு எழுந்திருக்கக்கூடிய அந்த ஒரு நேரம் தான் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய ஒரு நாள். அப்படி இருக்கப்ப நம்ம என்ன வேண்டுதல்கள் வச்சாலுமே பெருமாள் நிச்சயமாக நமக்கு வந்து நடத்தி தருவாருங்கிறது பக்தர்களுடைய அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கைங்க. அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக போய் கோவிலுக்கு போயிட்டு ரெண்டு நெய் தீபங்கள் ஏற்றிட்டு நம்ம சொன்ன எளிமையான ஒரு வழிபாடுகளை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அப்படி பக்கத்தில் கோயிலுக்கு போக முடியலமா, வீட்டில் தான் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க வீட்டிலேயே ஒரே ஒரு பெருமாளுக்கு உகந்த அந்த நெய் தீபம் மட்டும் நீங்கள் ஒன்று ஏற்றிட்டு துளசி அர்ச்சனைகள் நம்ம பண்ணுறது, துளசி இலைகள் வந்து சமர்ப்பிக்கிறது, மாலைகள் நம்ம அணிவிக்கிறது, இதெல்லாம் பண்ணலாம். எப்பயுமே இந்த ஏகாதசி நாட்களில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துளசி செடியிலேருந்து அந்த துளசி இலைகள் பறிக்கக்கூடாது. அது மிகப்பெரிய தோஷமாக போயிடும். நீங்கள் கடையில் இருந்து ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கியாச்சும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய படத்துக்கு அந்த துளசி மாலைகள் நீங்கள் போட்டு சமர்ப்பிச்சிங்கன்னா ரொம்ப கூடுதலான ஒரு புண்ணியங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. இப்படி எளிமையான ஒரு வழிபாட்டு முறைகள் பண்ணுங்கள். சுவாமிக்கு நிவேதனமாக ரெண்டே ரெண்டு கல்கண்டு இல்லாட்டி பழங்கள் இல்லாட்டி அந்த துளசி இலைகள் போட்டு அந்த பஞ்சபாத்திரத்தில் அந்த தண்ணியில் நம்ம வச்சா கூட நமக்கு சுவாமிக்கு போதுமானது. இப்படி நம்ம சின்னதான ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு நம்ம சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த நாமங்கள், இந்த நாமத்தை நீங்கள் இன்றைக்கி ராத்திரிக்குள்ளே ஒரு முறை நம்ம சொன்னால் கூட போதும், நம்ம நினச்ச காரியங்கள் எல்லாம் நடக்கும், சகல பாவங்களும் நீ தீரும், நமக்கு செல்வ செழிப்பு, சந்தோஷம், இது எல்லாமே நிச்சயம் பெருமாளுடைய அனுகிரகத்தாலும் மகாலட்சுமி அனுகிரகத்தாலும் கண்டிப்பாக கிடைக்குங்க. அப்படிப்பட்ட நாமாக்கள் ஓம் நமோ நாராயணாய, ஓம் விஷ்ணுவே நமக, ஓம் ஸ்ரீ ஹரி விஷ்ணு பகவதே நமக, ஓம் நாராயணாய வித்மகி வாசுதேவாய தீமகி, ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம், ஓம் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் புருஷோத்தமாய நமக. இந்த சக்தி வாய்ந்த ஒன்பது மந்திரங்களையும் இன்னைக்கு சனிக்கிழமை ஏகாதசியோடு வந்திருக்கக்கூடிய ஒரு நாள், பெருமாள் கண் விழித்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளில் தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு நம்ம உச்சரிக்கிறது ஒரு முறை நீங்கள் உச்சரித்தா கூட உங்களுக்கு நல்ல அதீத பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த மந்திரத்தை ஆறு முறை, ஒன்பது முறை, இருபத்தி ஒரு முறை, இல்லாட்டி இதுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு முக்கியமான மூல மந்திரம் ஓம் நமோ நாராயணாய அந்த ஒரு மந்திரத்தையாச்சும் குறைந்தது ஒரு இருபத்தி ஏழு முறை நீங்கள் சொல்லி வழிபடுறது, இல்லாட்டி நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபடுறதுங்கிறது உங்களுக்கு நல்லதொரு விசேஷ பலன்கள் கிடைக்கும். அப்படி முடியாதவங்க இந்த ஒன்பது நாமாக்களையும் ஒரே ஒரு முறை மட்டும் உங்களுடைய பூஜை அறையில் இல்லாட்டி கோவிலில் அப்படி நீங்கள் சொல்லி நீங்கள் வழிபட்டு உங்களுடைய வேண்டுதலை கோரிக்கைகளை நீங்கள் பெருமாள் கிட்ட வச்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா சகல ஐஸ்வர்யங்களும் சகல யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்குங்க. மாதத்துடைய முதல் நாளான இன்னைக்கு வந்து இது மாதிரி நமக்கு ஏகாதசியும் சனிக்கிழமை, அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ட்ரிபிள் ஒன் மேஜிக் டே வேறு வந்திருக்கு. நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு பதிவுகள் கொடுத்துருக்கோம். அப்படி எல்லாமே சேர்ந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளை, சக்தி வாய்ந்த நாட்களை யாருமே தவற விடாதீங்க. நிச்சயம் பெருமாளுடைய அனுகிரகம் என்றைக்குமே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு பிடித்த பெருமாளுடைய மந்திரத்தை ஏதாச்சும் ஒரு நாமத்தை நீங்கள் பதிவிடுங்க. கண்டிப்பாக பெருமாளுடைய துணையானது என்றைக்குமே உங்கள் வாழ்க்கையில் கூடவே இருந்துட்டு வரும். அதே மாதிரி இந்த மந்திரத்தை வந்து இன்றைக்கி மட்டும்தான் சொல்லணுமா இல்லை டெய்லி சொல்லலாமான்னா தாராளமாக தினமும் இந்த ஒன்பது நாமாக்களை நம்ம சொல்லி வரப்ப நமக்கே வந்து பெருமாள் வந்து பக்கத்தில் ரொம்ப நெருக்கமாக இருக்கிற மாதிரி நம்ம கூட எல்லா நேரத்துலையுமே எல்லா கஷ்ட காலத்துலேயுமே எல்லா சந்தோஷத்துலேயும் வாழ்க்கையில் அப்படி ஒன்றாவே இருக்கிற மாதிரி மனசுக்கு ஏதோ ஒரு நெருக்கமானதாக அப்படி ஒரு ஃபீலிங் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்குமா. ஏன்னா இந்த ஒரு மந்திரங்களுக்கு ஒரு அதீத ஒரு சக்தியும் நல்ல ஒரு அதிர்வலைகள் இருக்குன்னு சொல்லப்படுது. அதனால் நிச்சயமாக டெய்லி வந்து ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வந்து பாருங்கள். வாழ்க்கையில் என்றைக்குமே உங்கள் கூட பெருமாளுடைய அருளானது கூட என்றைக்குமே இருந்துகிட்டே இருக்குங்க. கண்டிப்பாக இந்த இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாளை யாருமே தவற விடாதீங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.